அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அகரம் மேடையில் பெண் ஒருவர் வைத்த கோரிக்கை, உடனடியாக சூர்யா செய்த காரியம், கண் கலங்க பார்த்த சிவகுமார். இதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். அகரம் விதைத்த திட்டம் 15வது ஆண்டை அடைந்துள்ளதை பெருமைப்படுத்தும் விதமாக நேற்றைய சென்னையில் விழா ஒன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அகரம் வாயிலாக படித்து வாழ்வில் முன்னேறிய பலரும் பங்கேற்றனர். அவர்கள் தங்களின் வாழ்வில் ஏற்பட்ட சவால்களை எல்லாம் தாண்டி அகரம் வாயிலாக ஜெயித்தது பற்றி தங்களுடைய வெற்றி கதைகளை மேடையில் பகிர்ந்தனர். இது சம்பந்தமான வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் பெருமளவில் வைரலாகி வருகின்றது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக திகழும் சூர்யா பல நல்ல காரியங்களை செய்து வருகின்றார். தனது அகரம் ஃபவுண்டேஷன் வாயிலாக நலப்பணிகளை செய்கின்றார். இந்த அறக்கட்டளை துவங்கி 20வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. அதோடு அதன் விதை திட்டம் 15வது ஆண்டையும் அடைந்துள்ளது. நேற்றைய இதற்கான பிரம்மாண்டமான விழா ஒன்று சென்னையில் நடைபெற்றது. இவ்விழாவில் வைத்து பல்வேறு விதமான நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடந்துள்ளது. சூர்யாவின் அகரம் அறக்கட்டளை வாயிலாக பல்வேறு ஏழை மற்றும் கிராமப்புற மாணவர்கள் படித்து பட்டம் பெற்றுள்ளனர். பல ஆண்டுகளாக தொடர்ந்து முன்னெடுப்பை செய்து கொண்டிருக்கிறார். இந்நிலையில் நேற்றைய தினம் நடந்துள்ள அகரம் நிகழ்ச்சியில் சிவகுமார், சூர்யா, கார்த்தி, ஜோதிகா மற்றும் அவரின் பிள்ளைகள் என ஒட்டுமொத்த குடும்பத்தினரும் பங்கேற்றனர். அதோடு ராஜ்யசபா எம்பியும் நடிகருமான கமல்ஹாசன், மதுரை எம்பியும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளருமான சு. வெங்கடேசன் மற்றும் இயக்குனர் வெற்றிமாறன், தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ். தானு, திராவிட கழக பேச்சாளர் மதிவதனி உள்ளிட்ட பலரும் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் அகரம் அறக்கட்டளை வாயிலாக படித்து தங்களின் வாழ்க்கையே மாறியது குறித்தான பல நெகிழ்ச்சி சம்பவங்களை ஒவ்வொருத்தரும் பகிர்ந்தனர். அந்த வகையில் பெண் ஒருவர் தன்னுடைய குழந்தையுடன் மேடைக்கு வந்தார். அவர் பணமில்லாமல் கல்வி கற்க முடியாத நிலை ஏற்பட்ட சமயத்தில் சூர்யா அண்ணன் எங்களுக்கு தோள் கொடுத்து தூக்கிவிட்டார். 15 வருட வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது வறுமையில் இருந்து வந்த நான் 100 பேருக்கு பயிற்சி அளித்து வருவதை பார்க்கும்பொழுது ஆச்சரியமாக உள்ளது. எங்களுக்கு அகரம் அறக்கட்டளை வாயிலாக வெறும் கல்லூரியை மட்டும் தேர்வு செய்து கொடுக்கவில்லை, பல நல்ல திறமைகளை சொல்லி தந்தனர். சூர்யா அண்ணாவிடம் இப்போ ஒன்றை மட்டும் கேட்க விரும்புகின்றேன். என்னுடைய குழந்தைக்கு 3.5 வயது ஆகின்றது. கல்வி கற்க ஆரம்பிக்க உள்ள என்னுடைய குழந்தைக்கு ஆ போட்டு கல்வியை கற்க துவங்கி வைக்க வேண்டும். பல வெற்றிகளை எனது மகளும் அடைவார் என பேசினார். இதை கேட்டதும் எமோஷனல் ஆகி உடனடியாக எழுந்து மேடைக்கு வந்தார் சூர்யா.
நெல்லில் அந்த குழந்தையின் கைகளை பிடித்து ஆ போட்டு ஆரம்பித்து வைத்தார். நடக்கும் இந்த சம்பவங்களை எல்லாம் பார்த்து நெகிழ்ச்சியில் கண் கலங்கினார் சூர்யாவின் தந்தை சிவகுமார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் பெருமளவில் வைரலாகி வருகின்றது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.